அட இவ்வளவு நாளாக இது தெரியாமல் போச்சே. ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேங்க. இந்த கேரட்டை நம்ம தோல் சீவிட்டு காம்பு பகுதி நுனி பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெலிசாக சீவினாலே போதும், ரொம்ப அழுத்தம் கொடுத்து சீவ வேண்டாம். நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட அப்படியே சுரண்டி விட்டா மாதிரி செய்யலாம். இல்லைனா கத்தி வச்சு கூட நம்ம அப்படியே சுரண்டி விட்டா மாதிரி செய்யலாம். எல்லா கேரட்டுமே நான் தோல் சீவிட்டு இந்த காம்பு பகுதியும் நுனி பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதை நாம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கேரட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கு அப்புறமா உடனே தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வெறுமனே அரைச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நூறு எம்எல்லேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்கணும். நான் நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் தண்ணி சேர்த்தேங்க. எவ்வளவு நைஸாக நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இதை நம்ம ஸ்ட்ரைனர் வச்சு வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக நம்ம வடிகட்டியில் சேர்த்து விட்டுட்டு வடிகட்டிட்டு மீதியம் வந்து அப்புறமா சேர்த்து வடிகட்டலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சுட்டு நம்ம தொலாவி விட்டோம்னா அதில் நல்லா நைஸாக அரைப்பட்டது எல்லாமே இறங்கிடும். கொஞ்சம் குருணை இருந்துச்சுன்னா அது நமக்கு கரண்டியில் தங்கிடும். நாம் அரைச்ச கேரட் எல்லாத்தையுமே நான் வடிகட்டி எடுத்துட்டேங்க. பாருங்கள், எனக்கு குருணை எதுவுமே வரலை. சப்போஸ் குருணை இருந்தால் நம்ம அதை தூக்கி போட்டுடணும். நமக்கு எல்லாமே வந்து கரண்டியில் இறங்கிடுச்சு பாருங்கள் ஃபுல்லாகவே. இது கூட சேர்க்கறதுக்காக நான் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு மைதா மாவு வேணான்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, இல்லைனா சோள மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கணும். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். மூணாவது டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட முழு ஏலக்காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் கேரட் அரைக்கும் போது கூட ஒரு மூணு ஏலக்காயை போட்டு அரைச்சிக்கலாம். கால் டீஸ்பூன்லேயும் குறைவாக உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் விஸ்கு வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியை வச்சு நம்ம கலந்தோன்னா கட்டி தட்டினா மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலக்கும் பொழுது அது மாதிரி ஆகாது. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம விஸ்கை வெளியே எடுத்துடலாங்க. இப்போ கரண்டி வச்சுட்டு நீங்கள் பதம் பார்த்துக்கோங்க. அதாவது இட்லி மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மட்டும் நம்ம தண்ணி சேர்க்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கலான் இருக்கிறேன். ஆரஞ்சு ஃபுட் கலரு நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம கேரட் சேர்த்து அரைச்சதுனால ஆல்ரெடி வந்து ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நிறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்குது. கொஞ்சம் டார்க்காக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சேர்த்தேன். இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள், மாவோட பதம் பார்த்திங்கன்னா கரண்டியில் இந்த மாதிரி ஒட்டி பிடிச்சிருக்கு. அப்படியே நம்ம போட்டோம்னா அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். கோடு போட்டால் அப்படியே நிற்கணும். இதுதான் பதம். இதை நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். முப்பது நிமிஷம் நல்லா ஊறணும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நாம் ஒரு கப்பு மைதா எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரை எடுக்கணும். அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். மொத்தம் நம்ம ஒன்றரை கப்பு சேர்க்க போகிறோம். இந்த சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அளவுள்ள மெஷரிங் கப்பு நூற்றி இருபத்தைந்து கிராம், இது அரை கப்பு, இதையே நான் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பு நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம். ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பு தண்ணியை நான் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். இதுக்கு நமக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க. பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் தான் ஆகும். சர்க்கரை தண்ணி பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நமக்கு தயாராகிடும். இதில் சேர்க்குறதுக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்காக நான் ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேங்க. இதுவும் ஆப்ஷனல் தாங்க, சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். சப்போஸ் ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எசன்ஸ் நான் கால் டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு நல்லா ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்துடும். சர்க்கரை பாகு தயாராகிடுச்சுங்க. நல்லா பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. மொத்தமே பார்த்தீங்கன்னா எனக்கு எட்டு நிமிஷம் தான் ஆச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நாம் ரெடி பண்ண மாவு முப்பது நிமிஷம் ஊற விட்டோங்க. இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. பொரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தாங்க இருக்குது. எண்ணெய் நல்லா சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதிலிருந்து நாம் ஒரு கரண்டி மாவு எடுத்து அதில் சேர்க்கணும். நல்லா கலந்துட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. மாவை ஊற்றிட்டு ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா எண்ணெயை அப்படியே மேலே கொஞ்சம் வாரி வாரி விடணும். விட்டால் அதுக்கப்புறமா அந்த இடத்துலேருந்து அப்படியே நகர்ந்து வர ஆரம்பிச்சிரும். மேலே எழும்பி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. நம்ம பார்த்திங்கன்னா சமையல் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே பயன்படுத்தலை. ஆனால் நல்லா எழும்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம மிதமான தீயில வச்சுட்டு இதை பொரிச்சு எடுத்தாலே போதும். ரொம்ப நிறம் மாறக்கூடாது. நல்லா எண்ணெய் வடியை விட்டு எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச ஜீராவை நான் திறந்து வச்சுருக்கிறேன். சூடு இல்லைன்னா சூடுபடுத்திக்கோங்க. அதில் இதை போட்டுடலாம்.
போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறணும். அதுக்கப்புறமா அதை வெளியே எடுத்துடலாம். அதாவது நம்ம இன்னொன்று போட்டு பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் ஊற விட்டால் கூட போதும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு வேறொரு பீஸை நம்ம போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் அது மாதிரி போட்டு போட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கேரட்டை வச்சு அருமையான ஜூஸியான மால்புவா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் கேரட் அதிகமாக இருந்ததுன்னா சட்டுன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு பீஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் மேலே கார்னிஷ்காக பிஸ்தாவை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். மீதம் இருந்த ஜீராவையும் மேலே ஊற்றி வச்சுருக்கேன். அப்படியே ஒவ்வொரு பீஸும் பாருங்கள், அவ்வளவு ஜூஸியாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். கையில் தான் பிக்கிறேன். ஜூஸ் எப்படி இறங்குது பாருங்கள். அதுலேருந்து ஜீரா அவ்வளோ ஜீரா குடிச்சிருக்குது, இது பாருங்கள். சாப்பிடும்பொழுது அவ்வளோ ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஒன்று கொடுத்தா திரும்ப திரும்ப வேணும்னு கேட்பாங்க குழந்தைங்க, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.